இங்கே ஒரு பாட்டி வருகிறார்கள், அவர்களை பார்ப்போம். பாட்டி, எங்கே போறிய?
ராஜா வீட்டுக்கு போகிறேன்.
வீடு இந்த பக்கமா?
ஆ, இந்த பக்கம்.
வீடு இந்த எந்த பக்கம்? ஏன் இந்த வெயில் நேரத்தில் வந்திருக்கு? காலையில் சாயங்காலம் போக வேண்டியது. எங்கே போனீங்க?
காலையில் ஒரு இடத்துக்கு போனேன், கொஞ்சம் வேலை பார்த்தேன், கொஞ்சம் பைசா கிடச்சி.
ஆ ஆ ஆ என்ன வேலை?
சூத்து போடுவேன், சூத்து போடுவேன்.
ஆ அப்படியா?
ஆ, போட்டு பையா வேண்டாம் வேண்டாம், காஃபி சாப்பிட்டாச்சு.
சரி சரி. ஆ, சாப்பிடுதீங்களா? வேண்டாமா?
என்ன நினச்சி.
க சாப்பிட்டாச்சா?
ஆ ஆமாம், வேண்டாம்.
சரி, உட்காந்து போறீங்களா? ஆ, உட்கா உட்காந்து போறீங்களா?
உட்கார உட்கார நான் முன்னால உட்காருவேன்.
அப்படியா?
ஆமாம், காஃபி வாங்கிட்டு வந்தாங்கன்னா இருந்து குடிப்பேன், சில நேரம் வீட்டுக்கு போயிடுவேன்.
சரி சரி. உங்களுக்கு இந்த உதவித்தொகை கிடைக்குதா?
ஆ,
உதவித்தொகை கிடைக்குதா? உதவித்தொகை.
விடுவத்தொகை மகக்கிட்ட போகும், என்கிட்ட கிடைக்காது.
ஓ, உங்களுக்கு கிடைக்கலையா? ஆ, உங்களுக்கு ரேஷன் கார்டு இல்லையா?
மக ஆ, ரேஷன் கார்டு எல்லாம் அவகிட்ட தான் இருக்கு.
ரேஷன் கார்டு இருக்கா? அப்படியா? உங்கள்கிட்ட உங்களுக்கு ரேஷன் கார்டு இல்லையா?
ஆ, என்கிட்ட இல்லை.
ஆ, வேறு முதியோர் தொகை கிடைக்குதா? முதியோர் முதியோர் பைசா.
அந்த பைசா தான் அவன்கிட்ட போகும்.
அப்படியா?
அதை தாரதை வாங்கிக்கிடுவேன்.
அப்படியா தருவாங்களா?
அது உப்போ ஊறுகாயோ வெந்தோ வேகலையோ குறை சொல்ல மாட்டேன்.
ஆ ஆ ஆ
ஏன் ஆண்டவன் உயிரை போட்டுட்டாரு.
ஆ
தாரதை வாங்கி சாப்பிடணும், போய்கிட்டே இருக்கணும்.
அப்படியா?
அவர் கூப்பிட நேரத்துக்கு கூப்பிட்டுட்டு போயிடுவார் ஆண்டவர்.
ஆ ஆ சரி சரி. காசு ஏதாவது வேணுமா?
ஆ,
காசு என்ன வேணுமா?
இல்லை,
வேண்டாமா? ஏன்?
உங்கள் பாவத்தை நான் வேகப்படாது இல்லையா?
அப்படியா?
வயசானவ பிள்ளைகளை பார்க்கணும், மனைவியை பார்க்கணும், தாயாரை பார்க்கணும், தகப்பனை பார்க்கணும்.
ஓ ஓ ஆ ஆ ஆ
அதெல்லாம் கவனம் வேணும் நமக்கு.
வேணும் இல்லையா?
ஆ,
ஆ, வாங்க, இதில் கொஞ்சம் உட்காந்து போகலாம் வாங்க.
நான் போகிறேன்.
ரோட்டில் இருக்க குப்பையை வர ஒதுக்கி சுத்தம் பண்ணிட்டு போகுது அந்த பாட்டி. இந்த வயசுலையும் எப்படி இருக்கு. வாங்க பாட்டி வாங்க, நல்லா உட்காந்து போகலாம் வாங்க.
நான் போகிறேன்யா.
வாங்க பாட்டி.
வீட்டில் போய் கொஞ்சம் படுக்கணும்.
ஆ, படுக்கணுமா?
ஆ,
இதில் உட்காந்து போங்க, வெயிலில் போகாதீங்க.
இல்லையா, எங்கள் வீட்டில் படுத்தாதான் கொஞ்சம் குறுக்குன்னு வரும்.
ஆ, இதில் உட்காந்து போகலாம் வாங்க.
குறுக்குன்னு வரணும்னா வீட்டுக்கு போய் கொஞ்சம் உட்கார்ந்து படுக்கணும்.
சரி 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 பாட்டி, உங்கள் பேர் என்ன?
முத்தம்மாள்
சரி சரி. இந்த ஊர் பேர் என்ன?
இந்த ஊர் பேரா கீழே தட்டாயிருக்கலாம்.
ஆமாம். சரி சரி. இந்த வயதிலும் உழைத்து வாழும் பாட்டி.
நடைபாதையில் இருக்கும் குப்பையை ஓரமாக ஒதுக்கி போட்டு செல்கிறார்கள். அந்த வயதிலும் தள்ளாடும் நேரத்திலும் கொளுத்தும் வெயிலிலும்.